ஒரு குட்டி ஸ்டோரி மூலமாக நம்ம எப்படி இங்கிலீஷ் கற்றுக்கலான்னு பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு சின்ன அணில் பெரிய மரத்தில் வாழ்ந்துச்சாம். அது டெய்லி உணவை தேடி தான் சாப்பிடுமா. அது உணவை தேடிட்டு இருக்கும்போது அதுக்கு எப்போ சாப்பாடு கிடச்சிச்சு? ஈவினிங் தான் கிடச்சிச்சாம். ஈவினிங் எங்கே ஒரு மாம்பழம் கிடச்சிச்சாம். மாம்பழம் கையிலையா கிடச்சிச்சு? இல்லை. இல்லை கீழே கிடந்துச்சா? இல்லை. இல்லை யாரும் கொடுத்தாங்களா? இல்லை. ஆனால் அது எங்கே இருந்துச்சு? மரத்தோட மிக உயரத்தில் இருந்துச்சாம். அப்போ அந்த மரத்தோட உயரத்தில் இருந்துச்சுன்னா அதால் எப்படி பறித்து சாப்பிட முடியும்? அதுக்கு எப்படி அந்த மாம்பழம் கிடச்சிது, அது எப்படி சாப்பிட்டதுன்னு அப்புறமா பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம இங்கிலீஷ் சென்டென்ஸை மேக் பண்ணலாம். ஓகேயா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு நாள் ஒரு சின்ன அணில் பெரிய மரத்தில் வாழ்ந்துச்சாம். ஒரு நாள்னா ஒன் டே, ஒரு சின்ன அணில்னா a little squirrel. First start பண்ணும்போது ஒரே ஒரு அணில் தானே, அதனால தான் இதில் என்ன போடுறோம்? ஏ யூஸ் பண்ணுறோம். சிறியங்கிறதுனால லிட்டில், அணில்னா ஸ்குரில். வாழ்ந்தது நெக்ஸ்ட்டு வெர்பு போடுவோம். இது ஸ்டோரிங்கிறதுனால நம்ம பாஸ்ட் டென்ஸில் தான் போடுவோம். அதனால தான் வாழ்ந்தது அப்படின்னா லிவ்டு. எங்கே வாழ்ந்துச்சு? வீட்லையா வாழ்ந்துச்சு? இல்லை. யாரும் வளர்த்தாங்களா? இல்லை. அது எங்கே வாழ்ந்துச்சு? ஒரு பெரிய மரத்தில் வாழ்ந்துச்சு. இன் எ பிக் ட்ரீ. மரம்னா ட்ரீ, பெரிய மரம்னா பிக் ட்ரீ. பெரிய மரத்தில் அப்படிங்கிறதுனால இன் எ பிக் ட்ரீ. அது டெய்லி உணவை தேடி அலையுதான். அது டெய்லியும் உணவை தேடி திரிஞ்சுதான். அது திரிந்ததில்லை, it wandered. தினமும்னா எவ்ரிடே. உணவை தேடி தானே, in search of food. It wandered everyday in search of food. ஒரு நாள் மாலை, ஒன் டே ஈவினிங், அது ஒரு சுவையான மாங்கனியை கண்டது. ஃபஸ்ட்டு அது கண்டது தான் போடணும். சப்ஜெக்ட்டு வெர்பு போடணும். சப்ஜெக்ட் அது, வெர்பு வந்து கண்டது. It found. ஃபைண்டோட பாஸ்ட் டென்ஸ் தான் ஃபவுண்டு. ஒரு சுவையான மாங்கனி அப்படின்னா ஒருனா அ, சுவையாக இருக்குன்னா டேஸ்டியாக இருக்கும்போமா, சுவையானன்னா டேஸ்டி, மாங்கனினா mango. One day evening it found a tasty mango. ஆனால் அந்த மாம்பழம் எங்கே இருந்துச்சு? மரத்தோட மிக உயரத்தில் இருந்துச்சாம். ஆனால்னா பட், மாங்கனினா the mango. ஃபஸ்ட்டில் தான் போடும்போது ஒரே ஒரு மேங்கோன்னா ஏ மேங்கோ போடுவோம். அதுக்கப்புறம் நம்ம அதை ரிப்பீட் பண்ணுறோம்ல, ஸோ அதனால் இதில் த மேங்கோ போட்டிருக்கோம். பட் the mango was இருந்தது. எங்கே இருந்துச்சு? At the top of the tree. மரத்தோட உச்சியில் இருந்துச்சாம். ஆனால் மாங்கனி மரத்தின் மிக உயரத்தில் இருந்ததுன்னா but the mango was at the top of the tree.
உடனே என்ன பண்ணுச்சு? அணில் அதோட ஃப்ரெண்டு காகத்திட்ட போய் ஹெல்ப் கேட்குது. அணில்னா த ஸ்குரில். கேட்டது ஆஸ்கடு. யார்கிட்ட? அவனோட ஃப்ரெண்டுக்கிட்ட. ஸோ it's ஃப்ரெண்டுனா அதோட ஃப்ரெண்டு. யார் அந்த ஃப்ரெண்டு? யார்? த க்ரோ. என்ன கேட்டது? உதவி கேட்டதுன்னா ஃபார் ஹெல்ப். ஏன் ஃபார் ஹெல்ப் போடுறோன்னு பார்க்கலாம். அணில் காகத்திட்ட உதவி கேட்டுச்சுல்ல, அதனால தான் நம்ம ஃபார் ஹெல்ப் போடுறோம். அணில் அதன் நண்பர் காகத்திடம் உதவி கேட்டதுன்னா the squirrel asked its friend the crow for help. காகம் உடனே உதவிக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு. காகம் உடனே உதவிக்கு தயாரானதா? காகம்னா த க்ரோ. அந்த க்ரோவை பற்றி தானே சொல்கிறோம், அதனால தானே த க்ரோ யூஸ் பண்ணுறோம். உடனே அப்படின்னா இம்மிடியட்லி. என்னானது? உதவிக்கு தயாரானது அப்படின்னா agree to help. The crow immediately agree to help. Agree to help. அது ஒரு ஃப்ரேஸ். காகம் அந்த மாம்பழத்தை பறித்து கொண்டு வந்து அணிலுக்கு கொடுத்துருச்சு. ஃபஸ்ட்டு என்ன எழுதணும்? மாம்பழத்தை கொண்டு வந்துச்சு, அதை எழுதணும். It brought the mango. பிரிங்னா கொண்டு வர்றது. நம்ம பாஸ்ட் டென்ஸில் தானே எழுதுவோம் ஸ்டோரினா. ஸோ ப்ராட், பிரிங்கோட பாஸ்ட் டென்ஸ் ப்ராட். எதை? மேங்கோவை. அதான் the mango. It brought the mango. அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு? அணில்கிட்ட கொடுத்துச்சா, அதனால் ஆண்டு போடுறோம். ரெண்டு சென்டென்ஸை ஜாயின் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு மாம்பழத்தை கொண்டு வந்துச்சு, அதுக்கப்புறம் அணில்கிட்ட கொடுத்தது. It brought the mango and அதை கொடுத்துச்சுன்னா கேவ் it. கிவ்னா கொடுக்கறது. கிவ்வோட பாஸ்ட் டென்ஸ் தான் gave. Gave it to the squirrel. அணிலுக்கு அப்படின்னா to the squirrel. It brought the mango and gave it to the squirrel. அணில் மிகவும் மகிழ்ச்சியாக மாங்கனியை உண்டது. அது கொடுத்தோன்னே சந்தோஷமாக சாப்பிட்டுச்சு. த ஸ்குரில் ஹாப்பிலி ஏட். சந்தோஷமாக சாப்பிட்டுச்சான் அணில். எதை? த மேங்கோவை. ஈட்டோட பாஸ்ட் டென்ஸ் தான் ஏட். ஈட்னா சாப்பிட்றது. ஹாப்பிலி ஏட்னு போடக்குள்ள சந்தோஷமாக சாப்பிட்டுச்சு. அந்த அணில் காகத்துக்கு நன்றி சொல்லிடுச்சு சாப்பிட்டுட்டு. அப்போ அது நன்றி கூறியதுன்னா it thanked. யாருக்கு? காகத்துக்கு. The crow. It thanked the crow. காகமும் ஃப்ரெண்ட்ஸ் தானே? ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்து ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்களாம். நண்பர்கள்னா the friends. தொடர்ந்தது கண்டினியூடு. கண்டினியூனா ஒரு வேலையை தொடர்ந்து செய்கிறது, அதாவது தொடர்ந்து அப்படின்னா தான் கண்டினியூ. அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் தான் கண்டினியூடு.
என்ன தொடர்ந்துச்சு? ஒருவருக்கொருவர் ஹெல்ப் பண்ணுறது. To help each other. Each அதர்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர், ஒருவருக்கொருவர். அண்ட் லிவ்டு ஹாப்பிலி, சந்தோஷமாக வாழ்ந்தனர். ஒருவருக்கொருவர் ஹெல்ப் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. The friends continue to help each other and lived happily. இதே மாதிரி நாமும் நம்மளால் முடிஞ்ச அளவு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி சந்தோஷமாக வாழ்வோம். Thank you.